என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அன்பு உறவுகள் ரொம்ப பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, பயம் நீங்க வேண்டும். மறைமுகமாக எதிரிகள் இருக்காங்க, தெரியவே மாட்டேங்குது ஐயா. எப்போ என்ன சூழ்ச்சி பண்ணுறாங்கன்னுமே தெரிய மாட்டேங்குது. எந்த ஒரு காரியமும் நடக்க மாட்டேங்குது. ஆனால் சரியாகத்தான் போயிட்டுருக்கேன் நான். கூடவே இருக்காங்களா என்னன்னு கூட தெரியல. அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கய்யா அப்படின்னு கேட்டாங்க. மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ எதிரிகள். எதிரிகள்னா நான் எப்பயுமே சொல்லுவேன், மனிதர்கள் மட்டுமல்ல, நோயும் எதிரி தான். நமக்கு தேவையில்லாத விஷயம் எல்லாமே எதிரிகள் தான். பிரச்சனை, சண்டை, வம்பு, வழக்கு, இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் சிறப்பான அந்த பயணத்தை சிறப்பாக நம்ம போய் சேரணும். என்ன செய்யலாம்? ஒன்றும் இல்லைங்க, எளிமையான வழிபாடு தானே நம்ம சொல்கிறது எல்லாமே. காலையில் எழுந்தவுடன் வீட்டில் விளக்கேற்றி வச்சு 11 முறை வீட்டில் விளக்கேற்றி வச்சு, காலையில் மட்டும் விளக்கேற்றணும். 11 முறை இந்த நாமத்தை சொல்ல வேண்டும். அது எந்த நாமம்? சக்தி வாய்ந்த நாமம். பெரிய திருவடியே சரணம், சிறிய திருவடியே சரணம். 11 முறை. இரவு நேரம் சாப்பிட்டு தூங்க போகும்போது கண்ணை மூடிக்கிட்டு இதே நாமத்தை, இந்த நாம மந்திரத்தை 11 முறை, பெரிய திருவடியே சரணம், சிறிய திருவடியே சரணம். யார் இந்த பெரிய திருவடி சிறிய திருவடி அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். பெரிய திருவடினா யாரு அப்படின்னா கருட பகவான். சிறிய திருவடி யாரு அப்படின்னா ஆஞ்சநேயர். இந்த ரெண்டு பேருமே மகா வலிமை படைத்தவர்கள், மகா சக்தி படைத்தவர்கள். கலியுகத்திலே காக்கக்கூடிய தெய்வத்தில் இவர்கள் முக்கியத்துவம் பெறுகிறார்கள். இப்படிப்பட்ட தெய்வங்களுடைய நாமத்தை எப்படி சொல்றோம்? பெரிய திருவடியே சரணம், சிறிய திருவடியே சரணம். எதிரிகளே இருக்க மாட்டாங்க, பிரச்சனையே இருக்காது, பயமே இருக்காது, வாழ்க்கையில ஜெயிக்கலாம். எல்லா கஷ்டங்களும் கண்டிப்பாக படிப்படியாக குறையும். செஞ்சு பாருங்க. ஒரு மண்டலம் நீங்கள் சொல்லி வாங்க, 48 நாள் மாற்றம் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம்னா ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.